ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் பார்த்திங்கன்னா சில உறவுகள்னாலும் சரி, நம்ம நல்லா நேசித்த நபராக இருந்தாலும் சரி, இல்லைன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களாலும் சரி, தெரிஞ்சவங்கனாலும் சரி, சில டைம் அவமானப்படுத்துவாங்க. இப்படி அவமானப்படுத்தப்படும் போது அந்த மனசு ரொம்ப கலங்கப்படும். குறிப்பாக பார்த்திங்கன்னா அவமானப்படுத்துவவங்க யார் அப்படின்னா நல்ல பணம் மிகுந்தவங்க, பலசாலி, இவங்க தான் அடுத்தவங்க. அதாவது பணம் மிகுந்தவங்க பணம் பலம் குறைஞ்சவங்கள பார்த்து அவமானப்படுத்துகிறதும், பலசாலியாக இருக்கிறவங்க பலவீனமானவங்கள பார்த்து அவமானப்படுத்துகிறதும் இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்போ இந்த அவமானப்படுத்தப்படும் போது இந்த அவமானப்பட்டவங்க மனசு ரொம்ப கலக்கப்படும், வேதனைக்குள்ளே வரும். இப்படி அவமானப்படுத்தப்பட்டவங்க வாழ்க்கையில் அவமானப்படுத்தியவங்க முன்ன எப்படி வாழணும், அவ எப்படி வாழ்ந்தால் அதான் உங்கள் மனசு சந்தோஷமாக இருக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், இப்போ அவமானப்படுத்தப்பட்ட உடனே இந்த மனசு என்ன பண்ணுதுன்னா கலங்குது. ஏன் நம்மளை அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் ஒருத்தவங்க உங்களை முட்டாள்னியோ இல்லைன்னா ஏதோ ஒன்று சொல்லும்போது உங்கள் மனசு கலங்குது. இதுக்கு காரணம் அவங்க முட்டாள்னு சொன்ன உடனே நீங்கள் முட்டாளா? இல்லை இல்லை. இதுக்கு காரணம் என்னென்னா நம்ம எண்ணங்கள் தாங்க. என்னடா நம்ம எண்ணங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஆமாங்க. ஒருத்தங்க உங்களை வந்து நீங்கள் மனசு காயப்படணும், நீங்கள் கவலைப்படணும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், முட்டாள் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்கன்னா, ஐயோ என்னை வந்து முட்டாள்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம எண்ணங்கள் யோசிக்குது. இப்போ அவங்க முட்டாள்னு சொன்னாங்க, ஆனால் உண்மையாகவே நீங்கள் முட்டாளா? இல்லை இல்லை. ஆனால் நம்ம எண்ணங்கள் தான் நம்மளை வந்து நெகட்டிவாக யோசிக்குது. அதை பாசிட்டிவாக யோசிங்கன்னு சொல்கிறேன். அவங்க முட்டாள்னு சொன்ன உடனே நீங்கள் முட்டாள் இல்லைல்ல. அப்போ அவங்க வார்த்தைக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, நீங்கள் அது மாதிரியே நீங்கள் உங்களை யோசிக்கிறீங்க. அதனால் நம்ம எண்ணங்களை பாசிட்டிவாக வைக்கணும். அவங்க முட்டாள்னு சொன்னாங்க, நான் அப்படி இல்லையே அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. நான் முட்டாள் இல்லை, அவங்க ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசிங்க. ஒருத்தவங்க உங்களை வந்து அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சில வார்த்தைகளை போட்டாங்கன்னா, அவங்க சொன்னாங்கன்னா நீங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் அதே யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அவங்க ஜெயிச்சிட்டாங்க. நீங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. உங்களை யார் எப்படி சொன்னாலும் அது உங்களுக்கு தெரியும், நீங்கள் எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். அடுத்தவங்க வந்து பார்வைக்கு எப்படி தெரிஞ்சால் அதுக்கு நமக்கு நம்ம பொறுப்பாகாது, ஆக முடியாது. அதனால் யாராவது ஒருத்தங்களை அவமானம் ஒருத்தங்க வந்து உங்களை அவமானப்படுத்தினே படுத்தினாங்கன்னா நீங்கள் உங்கள் மனசில் பாசிட்டிவாக யோசிங்க. அவங்க சொன்னது யாரையோ சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. அதே போல் நகைச்சுவையாக எடுத்துக்குங்கன்னு சொல்கிறேன்.
அதாவது ஏதாவது ஒன்று சொல்லி உங்கள் மனசை காயப்படுத்துகிறாங்க அப்படின்னா அதை நகைச்சுவையாக பண்ணி அவங்கள சிரிக்க வைக்கிறது, பக்கத்தில் இருக்கிறவங்கள சிரிக்க வைக்கிறது. ஆனால் நீங்கள் நகைச்சுவை பண்ணும்போது அடுத்தவங்க மனசு காயப்படக்கூடாது. இதில் கவனமாக இருக்கணும். ஓகேவா? அதனால் அடுத்தவங்களுக்கு வார்த்தைக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து அவமானப்படும் போது கலக்கம் வரும். அடுத்தவங்க வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காதுங்க. உங்களை நீங்கள் வந்து நான் வந்து நல்லவன், நான் வந்து திறமைசாலி அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்கள் மனசில் பாசிட்டிவாக யோசிங்க அப்படின்னு சொல்லுவேன். நீங்கள் அப்படி உங்கள் மனசில் பாசிட்டிவாக யோசித்துட்டு அவங்க பேசுகிறது ஒரு பொருட்டாகவே திங்க் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அடுத்த நேரம் உங்களை அவமானப்படுத்த மாட்டாங்க. அவமானப்படுத்தப்படுறது வந்து நம்ம எண்ணங்கள் தாங்க காரணம். அவங்க நம்ம அவமானப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லி ஒருபோதும் யோசிக்காதீங்க. ஒருத்தங்க யாராவது தொண தொணன்னு உங்களை திட்டிகிட்டே இருக்காங்கன்னா இவங்க இப்படி தான், இவங்களை திருத்தவே முடியாது அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே யோசித்து பாருங்க. உங்களை ஒருத்தங்க அவமானப்படுத்தி உங்களை மட்டம் தட்டி உங்களை தரக்குறவாக பேசுகிறாங்கன்னு வைங்களேன், ஐயோ இவங்க இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லி இங்கே யோசிக்காதீங்க. இவங்க குணம் இப்படி தான், இவங்கள வந்து எதுவுமே பண்ண முடியாது, இவங்கள எதுவுமே பண்ண முடியாது, இவங்களை திருத்தவும் முடியாது அப்படின்னு சொல்லி யோசிங்க. உங்களுக்கே புரியும். எவ் எவ்வளோதான் உங்களை அடுத்தவங்க அவமானப்படுத்தினாலும் உங்ககிட்ட இருக்கிற நல்ல குணங்களை மட்டும் விட்டுறாதீங்க. அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணங்களையும் வளர்த்துக்குங்க. அதே போல் உங்களுடைய திங்கிங்கை கண்ட்ரோல் பண்ணது கற்றுக்குங்கன்னு சொல்லுவேன்.
அதே போல் அழகை வச்சு சிலவங்க அவமானப்படுத்துவாங்க.
அடுத்தவங்க என்ன சொல்கிறாங்க அதுக்குன்னு சொல்லி முக்கியத்துவம் கொடுத்துட்டு நீங்கள் என்றைக்குமே நீங்கள் அடுத்தவங்க வார்த்தையை யோசித்து யோசித்து இருந்தீங்கன்னா, அடுத்தவங்க அவமானமாக பேசின அந்த வார்த்தைகளை நீங்கள் யோசித்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை கெட்டு போகும்.
பாரு, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இல்லை, கருப்பாக இருக்கிறாங்க, அப்படி இருக்கிறாங்க, இப்படி இருக்கிறாங்கன்னு. அதாவது அடுத்தவங்க கண்ணுக்கு நீங்கள் அழகு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்கள் மனசு உங்கள் மனசில் இருக்கிற நல்ல எண்ணங்கள் அடுத்தவங்களுக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி யோசிங்க, இருக்காது.
ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, அவங்க அவமானப்படுத்துகிறாங்கல்ல, அதை நீங்கள் கண்டுக்காமே விடும்போது அவங்களுக்கே புரிய வரும்.
அப்படி உங்கள்கிட்ட இருக்கிற பாசிட்டிவானதை தான் யோசிக்கணும். அழகுங்கிறது உடம்புல இல்லைங்க, மனசில் இருக்குது.
கண்டுக்காதீங்க. ஆனால் அந்த வார்த்தைகள் அவமானப்படுத்தின படுத்துகிறாங்க தெரியுமா, அவங்களையும் மறக்காதீங்க.
அதனால் அடுத்தவங்க உங்களை வந்து மட்டம் தட்டி அவமானப்படுத்திட்டு போகிறாங்கன்னா நான் உங்களை விட பெஸ்ட்டாக இருக்கிறேன், என்னோட என்னுடைய மனசு நல்லதாக இருக்குது, என்னுடைய அழகு வந்து ரொம்ப நல்லது.
ஆனால் அந்த சூழ்நிலையை மறக்காதீங்க. ஏன்னா இப்படி போனால் நீங்கள் உங்களை அவமானப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியணும்.
நான் அடுத்தவங்க பார்வைக்கு என்னுடைய அழகு இல்லைங்க, ஆனால் நான் வந்து கருப்பில் கருப்பு நிறைய பேர் பாருங்கள், கருப்பாக இருந்தால் நல்லா கிண்டல் பண்ணுறது, பார்க்குறதுக்கு நல்லா இல்லை அப்படின்றாங்க.
இன்னொன்று என்னென்னா, அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்கணும். யார் உங்களை அவமானப்படுத்துனாங்களோ அவங்க முன்ன பல மடங்கு வாழ்ந்து காணிக்கணும். அவமானப்படுத்தினது ஒரு சவாலை எடுத்துக்கோங்கன்னு சொல்லுவேன்.
அப்படின்னா கருப்புங்கிறது ஒரு அழகுங்கிறது அவங்க கண்ணுக்கு தெரியலை, அது உங்களுக்கு தெரியும்.
நீங்கள் அழுதுகிட்டு ஐயோ என்னை அவமானப்படுத்திட்டாங்க, என்னால் வெளியே தலை காணிக்க முடியல, நான் அவமானப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் உள்ளே உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா அங்கே நடக்க போகிறது எதுவுமே கிடையாதுங்க.
அதாவது உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவானது அவங்க கண்ணுக்கு தெரியலை, அவங்க உங்களை நெகட்டிவாக யோசித்து உங்களை அவமானப்படுத்துகிறாங்க.
கண்டிப்பாக எதுவுமே கிடையாது.
அதெல்லாம் பெரிய விஷயமாகவே நீங்கள் யோசிக்கக்கூடாது.
ஆனால் அந்த அவமானப்படுத்தின நபர்களையும் மறக்காதீங்க, அந்த அவமானப்படுத்தப்பட்ட சூழ்நிலையை மறக்காதீங்கன்னு சொல்லுவேன். யார் உங்களை அவமானப்படுத்தினாங்களோ அவங்க முன்ன வாழணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் வேணும். ஏன்னா உங்கள் பலவீனத்தை அவங்க பயன்படுத்திட்டு தான் உங்களை அவமானப்படுத்துகிறாங்க.
அப்போது அந்த பலவீனத்தை போக்கடிக்கணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் எண்ணங்களில் இருக்குது. புரியுதா? அப்போ அந்த எண்ணங்களை, நல்ல எண்ணங்களை வளர்த்துக்குங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். நான் வந்து ஒன்றுமே இல்லை, ஒன்றுக்கும் உதவாதவன்னு அடுத்தவங்க சொல்கிறாங்கன்னா, நான் ஒன்றுக்குமே உதவாதவன் தான், என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி மட்டும் யோசிக்காதீங்க. என்னாலையும் எல்லாம் பண்ண முடியும், எனக்கும் எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க முன்ன வச்சு நீங்கள் மனசுக்குள்ளே யோசித்து பாசிட்டிவான திங்கிங்கை வெளியே கொண்டு வரது இல்லைங்க, அந்த பாசிட்டிவான செயல்களை நீங்கள் வெளியே கொண்டு வாங்க. யார் உங்களை ஒன்றுக்கும் உதவாதவன் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்க முன்ன நான் எல்லாமே செய்து முடிக்க என்னாலே முடியும், எனக்கும் இந்த பல திறமைகள் எனக்குள்ளேயும் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணணும்னு அந்த திறமையை வளர்க்க தான் பார்க்கணுமே தவிர, அவங்க இதை பண்ணிட்டாங்க, அவங்க என்னை இப்படி ஏளனமாக பேசுனாங்க, என்னை அவமானப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் புலம்பிட்டு மட்டும் இருக்காதீங்க. யார் உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ அவங்கக்கிட்ட நான் தைரியமானவன், என்னாலேயே இந்த உலகத்தில் எனக்குள்ளே ஒரு திறமை இருக்குது, என்னாலே இந்த உலகத்தில் பெரிய அளவில் வாழ்ந்து காணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சவாலை எடுத்துக்கிட்டு அதில் நீங்கள் வின் பண்ணி காணிக்கணும். அடுத்தவங்க வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது உங்கள் நெகட்டிவான எண்ணங்கள், அதாவது அடுத்தவங்க சொல்கிறத உண்மை அப்படின்னு சொல்லி உங்கள் எண்ணங்கள், உங்கள் நடத்தைகள் மாறக்கூடாது. ஒருத்தங்க உங்களை அவமானப்படுத்துகிறாங்க, நீ ஒன்றுக்குமே உதவாதவன் அப்படின்னா, நான் ஆமாங்க என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அங்கே என்ன வருது அப்படின்னா நெகட்டிவான தாட் வருது. அவங்க சொல்கிறது உண்மை அப்படின்னு சொல்லி நீங்களே உங்கள் வாழ்க்கையில் ப்ரூஃப் பண்ணுறீங்க. இல்லை நான் அப்படிப்பட்டவன் இல்லை, எனக்குள்ள திறமை இருக்குது, சொல்கிறவங்க சொல்லிட்டு போட்டுப்பா, அவங்க இப்படி தான் அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்க. நீங்கள் அதுக்கப்புறம் அதை நினச்சி கலங்க மாட்டீங்க. நீங்கள் யார் உங்களை அவமானப்படுத்துனாங்களோ அவங்க முன்ன வாழ்ந்து காணிக்க போகிறீங்க. கண்டிப்பாக உங்களால் முடியும். இந்த உலகத்தில் அவமானப்படாத மனிதர்கள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லுவேன். இன்றைக்கி இந்த சூழ்நிலையில் நல்ல பெரிய பெரிய லெவலில் உயர்ந்த நிலைமைக்கு வந்திருக்காங்கெல்லாம் ஒரு காலத்தில் அவமானப்படுத்தப்பட்டவங்க. அந்த அவமானப்படுத்தப்பட்ட பிறகு தான் அவங்க இன்றைக்கி அவங்க முன்ன வாழணுங்கிற ஒரு வைராக்கியத்தோட பெரிய அளவில் உயர்ந்த நிலைமைக்கு வந்திருக்காங்க. அது என்னென்னா அவங்களுடைய பாசிட்டிவான எண்ணங்கள், என்னால் முடியுங்கிற ஒரு பாசிட்டிவான எண்ணம், அந்த பாசிட்டிவான எண்ணத்தை வளர்த்துருக்காங்க, அவ்வளோதான். அதே போல் நீங்களும் உங்கள் உங்களால் முடியும் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு நம்பிக்கையான எண்ணங்களை வளர்த்து வாழ்க்கையில் வாழ்ந்துங்க நீங்கள். இதுதாங்க நீங்கள் அவங்களுக்கு கொடுக்குற சரியான பதிலடியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.